Hi friends, welcome to lovely mom and daughter channel. நம்ம ramayanam கதை தான் பார்த்துட்ருக்கோம், bala kandam. இந்த வீடியோவில் நம்ம ஓடக்காரனின் சாமர்த்தியம் பற்றி பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து விஸ்வாமித்திரர் வந்து ஓடக்காரனை பார்த்து நீ யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதோடைய கண்டினியூவேஷனை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஸ்வாமித்திரர் நீ யார், உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன் நான் வீரப்பன் அப்படின்னா, நான் ஒரு ஓடக்காரன், நான் பரம்பரையா ஓடம் செலுத்துபவன். அதுக்கு விஸ்வாமித்திரர் நாங்கள் அக்கறைக்கு போகணும், ஓடம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். இந்த ஓடத்தில் எத்தனை நபர் ஏறலாம் அப்படின்னும் கேட்குறாரு. அதுக்கு ஓடக்காரன் சொல்கிறான், ஓடத்தில் அறுபது பேர் போகணும், நீங்கள் மூணு பேர் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு ஓடக்காரன் சொல்கிறான். அதுக்கு விஸ்வாமித்திரர் கேட்குறாரு, நாங்கள் மீதி ஐம்பத்தி ஏழு பேர் வரும் வரை காத்திருக்க வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. நீங்களாம் இந்த உலகத்தை காக்கும் தெய்வங்கள், உங்களை நான் ஒருபோதும் காக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு ஓடக்காரன் சொல்கிறான். விஸ்வாமித்திரர் ஓடத்தில் ஏறினார். ராமர் ஏறும்போது மீனவன் பச்சை பச்சை ஓடத்துல ஏறாத அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட ராமரோ தூக்கிய காலை கீழே வச்சுட்டாரு. லக்ஷ்மணருக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. அதை பார்த்து ராமர் லக்ஷ்மணர்கிட்ட, தம்பி லக்ஷ்மணா, அவன் பரம்பரையாக ஓடம் செலுத்துபவன், பச்சையாக இருக்கும் என்னை பச்சை என்று அழைத்தால் என்ன, அவனுக்கு சொந்தமான ஓடத்தில் கால் வைக்காதே என்று சொல்லுவதற்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு ராமர் சொல்றாரு. ராமர் மீனவனை பார்த்து, நான் ஏன் ஓடத்துல ஏறக்கூடாது அப்படின்னு சொன்ன அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த ஓடக்காரன், ஐயா, தங்களை நான் ஏற்றிக்கொள்ள மாட்டேன், ஆனால் என் மேல் கோபத்தில் உள்ள சின்ன ஐயாவை நான் ஏற்றிக்கொள்வேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ராமரும் லக்ஷ்மணரும், மீனவனே, நாங்க அயோத்திய ஆளும் தசரத சக்கரவர்த்தியோடைய மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அந்த மீனவனோட உள்ளம் துடித்து கண்ணீருடன் அவங்கள வணங்கி, என்னை மன்னிச்சிருங்க ராமமூர்த்திகளே, நீங்க பிறந்த அன்னைக்கு எங்களுக்கு அன்னமும் ஆடையும் கொடுத்தாங்க, உங்களுக்கு ஒரு கோடி வணக்கங்களை நான் செலுத்துகிறேன், ஆனா நீங்க மட்டும் ஓடத்துல கால் வைக்க கூடாது அப்படின்னு ராமரை பார்த்து ஓடக்காரன் சொல்றான்.
அதுக்கு ராமர், ஏனப்பா நான் ஏறக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஓடக்காரன், நாங்கள் இளமையில் அதில் சறுக்கும் பாறையில் விளையாடுவோம், அந்த கல்லில் உங்கள் கால் பட்ட உடனே அது பெண்ணாக மாறிடுச்சு. இந்த ஓடத்திலும் கல் இரும்புலாம் இருக்கு, உங்கள் கால் வச்சதும் ஓடம் பெண்ணாக மாறிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ராமர், மீனவனே, நான் கால் வச்சா ஓடம் பெண்ணாகாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஓடக்காரன், அப்படின்னா நீங்கள் நதியில் இறங்கி சுத்தமாக காலை கழுவிட்டு ஏறுங்க அப்படின்னு சொல்கிறான். ராமர் நதியில் இறங்கி கால் கழுவ போனார். அதுக்கு அந்த மீனவன், ஐயனே, கால் கழுவும் பணியை எனக்கு கொடுங்க, நான் சுத்தமாக தேய்ச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லி ராமருடைய பாதங்களை செம்பு தாம்பாளத்தில் வச்சு ராம ராம என்று கண்ணீரும் பன்னீரும் விட்டு அபிஷேகம் செஞ்சான். காட்டு மலர்களை கொண்டு அர்ச்சனையும் செஞ்சான். பெருமானே, உன் பாத பூஜைக்காக மகரிஷிகள் பல காலம் தவம் இருக்க தவம் செய்யாத இந்த அடியேனுக்கு முதல் பாத பூஜை கிடைத்தது அப்படின்னு பாடி வழிபாடு செய்தான். தம்பி லக்ஷ்மணா, நமது பாத பூஜைக்காகத்தான் இவ்வாறு மீனவன் செஞ்சான் அப்படின்னு லக்ஷ்மணன் கிட்ட ராமர் சொல்றாரு. மீனவன், ராமா, நீங்கள் சுத்தம் செய்த இந்த நீரை கீழே விட்டால் கல்லெல்லாம் பெண்ணாயிடும், அதனால என் மனமாகிய கல் பெண்ணாகட்டும் அப்படின்னு சொல்லி அவனுடைய தலையில அந்த தண்ணியை ஊத்திக்கிட்டான். அப்புறம் மூணு பேரும் ஓடத்துல ஏறினாங்க. அவன் பகவானுடைய கீதத்தை சொல்லியபடியே ஓடத்தை செலுத்தினான். மூணு பேரும் ஓடத்தை விட்டு இறங்கினாங்க. இறங்கின உடனே ராமர் தன்னுடைய கையில் இருந்த நவரத்ன மோதிரத்தை அந்த ஓடக்காரனுக்கு பரிசா தந்தாரு. மீனவன் அதை வாங்க மறுத்துட்டான். ராமச்சந்திரமூர்த்தி, நீயும் ஓடக்காரன், நானும் ஓடக்காரன். ஒரு தொழிலாளி மற்றொரு தொழிலாளி கிட்ட இனாம் வாங்க கூடாது. நான் இந்த நதிக்கு ஓடம் விடுபவன், நீங்க பிறவி பெருங்கடலுக்கு திருவடி ஆகிய ஓடத்தை விடுபவர் அப்படின்னு சொல்லி ராமருடைய காலில் விழுந்து வணங்கினான். மீனவனோட அன்பை பார்த்து ராமர் உள்ளம் உருகி போனாரு. மூணு பேரும் மிதிலைய நோக்கி புறப்பட்டாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. லாஸ்ட் வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.